இசட் பிரிவு பாதுகாப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்ததை அதிமுகவினர் வந்து ரொம்ப பெருமையாக வந்து நினைக்கிறாங்களாம். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அன்வர் ராஜா வந்து பிஜேபியை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தவர் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி நீ எது கேட்டாலுமே வந்து கிடைக்கும். இப்போ பிஜேபி வந்து மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி இங்கே தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி கட்சி தலைவராக இருக்கிறதுனால அவங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன கேட்குறாங்களோ அதை வந்து மத்திய அரசு வந்து செய்து கொடுப்பாங்க. ஏன்னா பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பி தான் இன்றைக்கி தமிழகத்தில் வந்து நம்ம வந்து கால் ஊன்றணும் வேர் ஊன்றணும்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியான பூமி வந்து தமிழ்நாடு இல்லை அப்படிங்கிறத மக்கள் வந்து வெகு சீக்கிரம் உணர்த்திடுவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன அப்படின்னா பிஜேபி தான். பிஜேபியோட ஒரு கூட்டணி வந்து வச்சிருக்கிறார். இப்போ ஜூன் 7ஆம் தேதியிலேருந்து எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுவதுமே ஒரு சுற்றுப்பயணம் வந்து போகிறார். அந்த சுற்றுப்பயணத்துக்கு தலைப்பு என்ன வச்சு போகிறாரு? மக்களை காப்போம், உரிமையை மீட்போம் அப்படிங்கிறத அவங்க வந்து ஒரு இதாக வச்சு போகிறாங்க. எந்த மாதிரியான மக்களை காப்பாற்ற போகிறாரு, எந்த மாதிரி உரிமையை மீட்க போகிறாரு அப்படிங்கிறது தெரியலை. அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்ந்து இன்னைக்கு தேர்தல் காலத்தை சந்திச்சாங்கன்னா இவங்க இந்த பொருந்தா கூட்டணிக்கு எதுக்கு நம்ம ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. திமுகவுடைய எதிர்ப்பு வாக்கு கூட அதிமுகவுக்கு வருமா அப்படிங்கிறது சந்தேகமாக தான் இருக்குது. இன்னைக்கு அந்த எதிர்ப்பு வாக்குகள் கூட வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த கூட்டணி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணத்தில் அவர் சொல்றது என்ன அப்படின்னா, நான் மக்களை காக்க போகிறேன் அப்படிங்கிறாரு. உங்களோட தோளோடு தோள் கொடுத்து நான் வந்து நிற்க போகிறேன் அப்படிங்கிறாரு. யாரோட தோள் கொடுத்து யார் நிற்க போகிறா அப்படிங்கிறது தெரியல. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தோள் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு பிஜேபி இருக்கிறாங்க, அவ்வளவுதான். எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த சுற்றுப்பயணத்தில் வந்து பிஜேபியினருக்கும் ஒரு அழைப்பு வந்து விடுத்திருக்கிறாரு. நீங்கள் எல்லாரும் வந்து இந்த சுற்றுப்பயணத்தில் நீங்கள் கலந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஒவ்வொரு இடங்களையும் வந்து கலந்துக்குருவாங்க. இதில் இந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பாதுகாப்பு வந்து கொடுக்கணும். அதுக்காக மத்திய அரசு என்ன பண்ணிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்ததை எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆஹா, எங்கள் பொதுச் செயலாளருக்கு வந்து இசட் பிரிவு பாதுகாப்பு வந்து கொடுத்துட்டாங்க, அப்போ பெரிய தலைவர் அப்படிங்கிற நினச்சி ஒரு பெருமிதத்தில் இருக்கிறாங்க. இசட் பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிறது இப்போ மத்திய அரசு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி உளவு பார்க்கறதுக்காக இந்த பாதுகாப்பை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியல போல. பிஜேபி வந்து ஒரே நிலையில இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி ஆட்சி தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய தலைவர்கள் எல்லாருமே வந்து அதை பேசுகிறாங்க. டிடிவி தினகரனுமே நேற்று செய்தியாளர் சந்திப்பில் கூட சொல்லிட்டாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் நடக்கும், அங்கே வந்து மந்திரி சபையில் இடம்பெறும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து பேசியிருக்காரு. இப்போ எல்லாருமே வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற நிலைப்பாட்டில் வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்க எல்லாருமே அதெல்லாம் கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது, தமிழகத்தில் அதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசுகிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்லாம் என்னென்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது ஒரு ரிப்போர்ட் மாதிரி எடுத்து மத்திய அந்த அவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு வந்து அனுப்புறதுக்காகத்தான் இந்த இசட் பிரிவு பாதுகாப்பையே ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க போல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடங்களையும் வந்து பேசுவார். பேசும்போது பிஜேபி எப்படி புகழ்ந்து பேசுகிறாரு, அதிமுகவை எப்படி புகழ்ந்து பேசுகிறாரு, எந்த இடத்துல வந்து பிஜேபி கொஞ்சம் குறைவாகவும் அதிமுகவை அதிகமாக வந்து உயர்த்தி பேசுகிறாரு அப்படிங்கலாம் ஒரு ரிப்போர்ட் வந்து எடுத்து அனுப்பணும் இல்லையா? ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை நம்ப முடியாது. இவர் நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் இந்த மாதிரியான வேலையெல்லாம் பிஜேபி வந்து பார்க்க மாட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி நம்ம கூட்டணியில் இருப்பார், அது திடீர்னு பார்த்தா இன்னொரு கூட்டணிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டணி விட்டு விலகினாலும் விலகிடுவார். ஏன்னா கடந்த கால வரலாறுலாம் எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படி தான் பண்ணியிருக்கிறாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பாமலேயே இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு இசட் பிரிவு பாதுகாப்பு மாதிரி ஒன்று கொடுத்து நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி எங்கெங்கே என்னென்னலாம் பேசுகிறாரோ அந்தந்த இடங்கள்லாம் போய் நீங்கள் வந்து கண்காணிங்க, உளவு பாருங்கள், எப்படி கூட்டம் சேருது, இவருடைய பேச்சை வந்து மக்கள் வந்து எப்படி ரசிக்கிறாங்க, கூட்டம் வந்து எப்படி கூடுது, தன்னார்வமாக வந்து கூடுறாங்களா இல்லை காசு கொடுத்து கூட்டங்களை வந்து கூட்டுறாங்களா, இப்படி ஒரு பல்வேறு இது குறித்து நீங்கள் வந்து எனக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து அமித்ஷா அவர்கள் வந்து இசட் பிரிவு பாதுகாப்பு வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமியை உளவு பார்ப்பதற்காக அனுப்பப்பட்ட இந்த பாதுகாப்பு தான் இசட் பிரிவு பாதுகாப்பு, வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கடுத்து அன்வர்ராஜா வந்து சொல்லியிருக்கார், தமிழகத்தில் வந்து பிஜேபி கால் ஊன்றவே முடியாது, இங்கே எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்கிறாரு. எடப்பாடி முதலமைச்சர் தான், ஆனால் அந்த ஆட்சியை வழி நடத்துகிற பூரா யாராக இருப்பாங்க அப்படின்னா பிஜேபியாக தான் இருப்பாங்க. இப்போ பிஜேபி தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்கல்ல, கூட்டணி ஆட்சி தான் சொல்கிறாங்க. அமித்ஷா அவர்களும் கூட்டணி ஆட்சி தான் சொல்கிறாரு, நயினா நாகேந்திரனும் கூட்டணி ஆட்சி தான் சொல்கிறாங்க, அண்ணாமலையும் வந்து கூட்டணி ஆட்சி தான் சொல்கிறாங்க. என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய டிடிவி தினகரனுமே மந்திரி சபையில் நாங்கள்லாம் இடம் பெறுவோம், இதுவும் ஒரு கூட்டணி ஆட்சி தான். என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிற சூழல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அங்கே என்டிஏ கூட்டணி இருக்கக்கூடிய தலைவர்கள் முடிவு பண்ணி ஒரு முதல்வரை தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறார். சமீபத்தில் கூட அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு தமிழ் பத்திரிகையில் வந்து ஒரு பேட்டி கொடுத்தார். அதில் கூட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்கள் கூட்டணி வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிற சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா அதிமுக சார்ந்தவர் ஒருத்தர் வந்து முதலமைச்சராக இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரே தவிர எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையுமே சொல்லலை. இப்போ இன்னைக்கு அன்வர்ராஜா வந்து சொல்கிறாருல, தமிழகத்தை கால் ஊன்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாருல, தமிழகத்தில் பிஜேபி கால் ஊன்ற முடியாதுன்னு சொல்லிவிட்டு எதுக்கு பிஜேபியோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறதான் இங்கே தொண்டர்களுடைய கேள்வியாக இருக்குது. பிஜேபி எதுக்குறீங்க, கால் ஊன்ற முடியாதுன்னு சொல்கிறீங்க, அப்படிப்பட்ட பிஜேபியோட எதுக்கு எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்கணும்? அப்போ நீங்கள் வந்து அன்வர்ராஜாவே வந்து ராமநாதபுரம் தொகுதியில் நின்றாலுமே அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் ஓட்டு போட மாட்டாங்க, அங்கே இருக்கிற அதிமுகவினரே ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ இது இப்போ அந்த ஓட்டுகள் பூரா எங்கேயும் போகும். ஒன்று வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போகும், இல்லைன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு போகும். இப்போ கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு அன்வர்ராஜா அவர்கள் இப்படி பேசும்போது எப்படி பிஜேபியினர் வாக்குகள்லாம் அதிமுகவுக்கு விழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல.
அப்போ மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் ஒரு இன்னும் வந்து ஒருங்கிணைந்து பிஜேபியோட செயல்படலை. அவர் வந்து ஒரு அமைப்பு செயலாளராக இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க அன்வர் ராஜா. அவரே வந்து இப்படி பேசினார் அப்படின்னா அப்போ பிஜேபியில் இருக்கிறவங்க இன்னைக்கு ராமநாதபுரம் தொகுதியில் அன்வர் ராஜா நின்றாலும் பிஜேபியினுடைய ஓட்டு அன்வர் ராஜாவுக்கு விழுகாது. அதே மாதிரி பிஜேபியில் நிற்கிற இடத்துல அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க. இப்படி ஒரு பொருந்தா கூட்டணி வச்சுக்கிட்டு நான் 2026 ஆட்சி அமைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னார்னா இது யாருக்கு அதில் பூ சுத்துறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சாகணும்ல. கூட்டணிக்குள்ளே இருக்கிறீங்க, அந்த கூட்டணிக்குள்ளேயே 1000 குழப்பங்கள் வந்து ஏற்படுது. இந்த குழப்பத்தை தீர்த்து வைக்க எடப்பாடி பழனிசாமினால முடியலை. ஆனால் அமித்ஷா அவர் வந்து ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க. என்டிஏ கூட்டணி ஆட்சி தான். அந்த என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கிற பட்சத்தில் அதிமுகவில் ஒருத்தர் வந்து முதலமைச்சர் இருப்பான்னு சொல்கிறாங்க. அந்த அதிமுகவில் ஒருத்தர் யார் அப்படிங்கிறத பேரை குறிப்பிடாமல் இருக்கிறாரு. அப்போ இப்படி ஒரு குழப்பத்தை வச்சுக்கிட்டு அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்னா அது முடியுமா? இன்னும் பிஜேபியை நம்பி எந்த கட்சியும் கூட்டணிக்கும் வர மாட்டேங்குது, அதிமுகவை நம்பியும் எந்த கட்சியும் கூட்டணிக்கும் வர மாட்டேங்குது. இந்த ரெண்டு பேரும் தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து திமுகவை வீழ்த்த ஓரணியில் திரண்டு வாங்க அப்படின்னா உங்களை நம்பி யார் ஓரணியில் திரண்டு வருவா? அது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ அன்வர் ராஜா தான் சொல்கிறாரு, பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாது அப்படின்னா கால் ஊன்ற முடியாது தான், அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் அந்த கால் ஊன்ற முடியாதுன்னு சொல்லிட்டு பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால அதிமுகவுக்கு தானே பெரிய இழப்பு. இது இப்போ பிஜேபிக்கு பெரிய இழப்பு இல்லையே. பிஜேபி எப்போதும் போல் வந்து ஒரு 2% இருந்தாங்க, 3% இருந்தாங்க, இப்போ ஒரு 4% வாக்கு இருக்குமா? பிஜேபி நல்லா பிளான் போட்டு வேலை செய்கிறாங்க. எப்படி வேலை செய்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் நம்ம வந்து தேர்தலை சந்திச்சாதான், ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்து சரியில்லைன்னு சொல்லிவிட்டு மக்கள் வந்து தூக்கி அடிச்சிட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி பின்னுக்கு தள்ளிட்டு நம்ம ரெண்டாவது இடத்துல இருந்து இது திமுக வெர்சஸ் பிஜேபின்னு சொல்லிட்டு நம்ம அரசியலை கொண்டு போகலாம், நம்ம அப்படி வளர்த்துக்கலாம், அதிமுகவுடைய வாக்குகளை பூரா நம்ம பக்கம் கொண்டு வர்றதுக்கு இது ஒரு முன்னோட்டமாக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிஜேபி வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இப்போ அன்வர் ராசா பேசுறது வந்து அதிமுக ஆட்சி அமைச்சிருமா? இசட் பிரிவு பாதுகாப்பு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்ததுனால வந்து அதிமுக வந்து பலமாயிருமா? இதெல்லாம் எதுவுமே கிடையாது. மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதான முக்கியம். இந்த பொருந்தா கூட்டணிக்கு ஓட்டு போட்டு ஜெயிச்சு மறுபடியும் அதிமுக தான் ஆட்சின்னு சொல்லிவிட்டு பிஜேபி அரசியல் செய்கிறதுக்கு நம்ம எதுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு மக்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா திரும்பவும் வந்து திமுக தானே ஆட்சியில் வரும், சிறுபான்மையினர் வாக்கே நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாரு. ஆனால் அங்கே அன்வர் ராஜா வந்து சொல்றாரு, தமிழ்நாட்டில் பிஜேபி கால் ஊன்ற முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அப்படி பேசுகிற சர்ச்சைக்குரிய பேச்சுக்கள்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, நாளைக்கு வந்து பிஜேபியினரே வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடாத சூழ்நிலை தான் ஏற்பட போகுது. அரசியல் எப்படி நகர்வுகள் எப்படி போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.